நீங்கள் நாங்களும் ஒரு உறவாயிட்டோம், நெருங்கி உறவாயிட்டோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது கேட்கும்பொழுது. விழுப்புரத்தில் எந்த ஏரியா? போடுங்க, உங்கள் சேனலாம் வந்து பார்க்கணும்ல. எவ்வளோ பேருக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், உங்களை நான் சப்போர்ட் பண்ணாமல் இருப்பேனா? நீங்கள் வந்து என்ன வீடியோவில் கமெண்ட் போட்டால் தான் உங்கள் சேனலாம் பார்க்க முடியும். நீ எத்தனை மணி டியூட்டி உங்களுக்கு? நம்ம லைவில் ரேகா போலீஸ் கூட மக்கள் வருவாங்க. அவங்களும் போலீஸு தான். அவங்களும் நைட்டில் தான் வருவாங்க லைவுக்கு. நர்ஸு வராங்க, டாக்டர் வராங்க, போலீஸ் ஆஃபீஸர் வரீங்க. பெரிய தச்சு, ஆமாம் தெரியும் தெரியும், பெரிய தச்சூர், ஆமாம் சரி, திண்டிவனம் பக்கத்து போகிற வழி தான் பெரிய தச்சூர். ஆ தெரியும் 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 தெரியும். பெரிய தச்சூர்லேருந்து கூட வியாபாரிகள் நம்ம கடைக்கு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. தெரியுமே, பெரிய தச்சூர் தெரியுமே நம்மளுக்கு. அப்படிங்களா? அருமை அருமை, மிக்க மகிழ்ச்சி. விழுப்புரம் வந்தீங்கன்னா வாங்க. காலை 7 மணிலேருந்து இரவு 2 மணி வரை. ஓஹோ, டியூட்டியா உங்களுக்கு? ரொம்ப கஷ்டகாலம். இந்தியன் வங்கி எதிரில் சார், ஊர் எல்லை சார். அப்படிங்களா? பெரிய தச்சூர் இல்லையா? இப்போ நீங்கள் வேலை பார்க்குறது எந்த ஏரியான்னு கேட்டேன். எசாலம் அம்மா ஊர் சார். அப்படிங்களா? அல்லா அடாடா, எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர் தான். எசாலம் போயிருக்கிறேனே. எசாலம் சாமியார் பூஜை பண்ணுவார் அமாவாசைக்கெல்லாம். எசாலம் போயிருக்கிறேனே. அப்படியா? ரொம்ப நெருங்கிட்டீங்க, கிட்ட வந்துட்டீங்க. சென்னையில் இருக்கீங்களா நீங்கள் இப்போ? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது போல் நல்ல உறவுகள், சொந்த உறவுகள் நேரில் வந்து பேசும்பொழுது மனசு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது தெரியுமா?
நம்ம யூடியூப் சேனலோட நண்பர் வந்து திருக்கோளூர் சத்யான்னு, அவர் லைவ் போடுங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரணும்னு சொன்னாங்கன்னு போட்டேன். அப்படிங்களா? அந்த அளவுக்கு தெரியாது, உங்கள் ஊர் தெரியும், அந்த அளவு நம்மளுக்கு பழக்கம் இல்லைங்க. அப்படிங்களா? கேட்குறேன். எசால் தான் வருவா, நம்ம கடைக்கலாம், அவங்களை கேட்குறேன். ராமசாமி கொண்டு ஒரு வாத்தியார் இருக்கிற மாதிரி தெரியுமான்னு கேட்குறேன். சொல்லுவாங்க கடைக்கு ஒரு கஸ்டமர். அப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிற மகளே, வருக வருக மகளே. செல்வி மகளே, அப்பா நேரலுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் மகளே. மாலை வணக்கம், வாழ்த்துக்கள் மகளே. எப்படிம்மா உடம்பு பரவாயில்லையம்மா செல்வி? மகளுடைய நேரலைக்கு வர முடியவில்லை, மிகவும் வருத்தப்படுகிறேன் மகளே. செல்வி, உங்களை நேரலைக்கு வர முடியவில்லை என்று ரொம்ப வருத்தப்படுகிறேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை மகளே. ஏன் பார்த்தேன். ஆமாம்மா, ரெண்டு பேரும் கிட்ட வந்து இறங்கிட்டா. லைக் போட்டாச்சு சார். ஆமாம், பரவாயில்ல, சரி மகளே. டிஆர், நம்ம செல்வி மகள் வந்திருக்கிறாங்க. இந்த பாரதி ஹீரோ இருக்கிறாங்களா, அவங்க சப்போர்ட் பண்ணிங்க டிஆர். அவர் நம்மளுடைய நெருங்கிய உறவாயிட்டாங்க. அவர் காவல்துறை அதிகாரியாக இருக்கிறாங்க. அப்படிங்களா? சரி சரிங்க. மழை மாட்டிக்கிட்டீங்களா? இங்கே மழையே இல்லைங்க டிஆர். இங்கே எங்களுக்கு பாருங்க, மழை கிடையாது, வெயில் நல்லா அடிக்குது, வானம் தெளிவாக உள்ளது.